வணக்கம் ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன் தலைப்புச் செய்திகள் நைஜீரியா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் திரு போலா அகமது ஜினுபுவை சந்தித்து இருதரப்பு உறவை மேம்படுத்தும் விதமாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார் ஒளியை விட அதிக வேகத்தில் செல்லும் ஏவுகணை சோதனையின் வெற்றி வரலாற்றுச் சிறப்பு மிக்கது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு சிங் கூறியுள்ளார் தமிழகத்தில் நடுத்தர குடும்பத்தினர் பயன்பெறும் விதமாக அரசு மருத்துவமனைகளில் கட்டண படுக்கை வசதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் தமது அமைச்சரவையில் எரிசக்தித்துறை அமைச்சராக செயல்பட திரு கிறிஸ் ரைட்டை தாம் தேர்வு செய்திருப்பதாக அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளாா் கோஸ்டாரிக்கா ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ராணி இரண்டாம் இடம் பிடித்தார் இனி விரிவான செய்திகள் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நைஜீரியா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் திரு போலா அகமது டினுபுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார் இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்த பேச்சுவார்த்தை அமையும் என்றும் இதன் முடிவில் பல்வேறு ஒப்பந்தங்கள் இரு நாடுகளுக்கிடையே கையெழுத்தாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இதனைத் தொடர்ந்து நைஜீரியாவில் வாழும் இந்திய வம்சாவளியினரிடையே பங்கேற்கும் கூட்டம் ஒன்றில் பிரதமர் உரையாற்றுகிறார் முன்னதாக அபுஜா சென்றடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து அங்கு வாழும் மராத்திய மக்களை பிரதமர் சந்தித்து பேசினார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நைஜீரியாவில் வாழும் மராட்டிய மக்கள் ஆழமான கலாச்சார பிணைப்பை கொண்டிருப்பதாக பாராட்டி தெரிவித்துள்ளார் மராட்டி மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை மத்திய அரசு வழங்கியதற்கு அவர்கள் தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார் நைஜீரிய பயணத்தை முடித்துக் கொண்டு நாளை பிரேசில் செல்லும் பிரதமர் அங்கு நடைபெறும் ஜி உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார் அதனைத் தொடர்ந்து வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஒராம் தேதி வரை கயானாவிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பயணம் மேற்கொள்கிறார் ஒளியை விட அதிக வேகத்தில் செல்லும் ஏவுகணை வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது ஒடிஷாவில் உள்ள டாக்டர் ஏ அப்துல் கலாம் தீவிலிருந்து இந்த ஏவுகணை விண்ணில் செலுத்தப்பட்டது சுமார் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தாக்கும் வகையில் இந்த ஏவுகணை வடிவமைக்கப்பட்டிருப்பதாக டிஆர்டிஓ கூறியுள்ளது இந்த ஏவுகணை சோதனை வெற்றிக்காக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் பாதுகாப்பு படைகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தமது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்றும் இதன் மூலமாக நவீன ராணுவ தொழில்நுட்பங்கள் கொண்ட நாடுகளில் ஒன்றாக இந்தியா இடம்பெற்றுள்ளது என்றும் அவர் தமது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார் இந்தியாவின் தகவல் தொடர்புக்கான செயற்கைக்கோள் ஜி சாட் இருபது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மூலம் விண்ணில் செலுத்தப்பட இருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது கேரளாவின் ஆலப்புழாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய இந்திய விண்வெளி ஆய்வு மைய தலைவர் திரு சோம்நாத் இதனை தெரிவித்தார் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கான் ஒன்பது ராக்கெட் மூலம் இந்த ஜி சாட் இருபது செயற்கைக்கோள் வரும் செவ்வாய்க்கிழமையன்று விண்ணில் ஏவப்பட உள்ளது தகவல் தொடர்பு இல்லாத பகுதிகளில் இணைய இணைப்பை செயல்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு பயன்களை இந்த செயற்கைக்கோள் வழங்கும் என்றும் பதினான்கு ஆண்டுகள் செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது இந்த செயற்கைக்கோள் நான்காயிரத்து எழுநூறு கிலோ எடை கொண்டது என்றும் இதுபோன்ற அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கான் ஒன்பது ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்துவது சிறந்த முடிவாக இருக்கும் என்றும் இஸ்ரோவின் துணை நிறுவனமான நியூ ஸ்பேஸ் இண்டியா தெரிவித்துள்ளது சர்வதேச மாணவர் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது கல்வியை ஊக்குவிக்கும் வகையிலும் மாணவர்கள் தங்களுக்கான உரிமைகளை உணரும் வகையிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இதன் நோக்கமாகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிராக் நகரில் நாஜி படையினருக்கு எதிராக செகஸ்லோவாக்கியா பல்கலைக்கழக மாணவர்கள் நடத்திய போராட்டத்தை நினைவு கூறும் வகையில் இத்தினம் உலகம் முழுவதும் பின்பற்றப்படுகிறது நீங்கள் செய்தி அறிக்கை மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம் முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ் சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள் மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம் ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு வளர்ச்சி அடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் தமிழகத்தில் நடுத்தர குடும்பத்தினர் பயன்பெறும் விதமாக அரசு மருத்துவமனைகளில் கட்டணப் படுக்கை வசதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று இதனை அவர் தொடங்கி வைத்தார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தமிழகத்தில் பத்து இடங்களில் இதுவரை இந்த வசதி செய்யப்பட்டிருப்பதாக கூறினார் இடமாக இருபத்தி மூன்று படுக்கைகள் கொண்ட பதினெட்டு பேவார்ட் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது இந்த அறைகளை பொறுத்தவரை நடுத்தர பொருளாதார வர்க்கத்தினரும் உயர் வருவாய் பிரிவினரும் கூட பயன்படுத்திக் கொள்ளுகிற வகையில் இந்த அறைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது குளிர்சாதன அறைகள் அல்ல படுக்கை வசதிகள் சோஃபா செட்டு கபோர்டு போன்ற வசதிகள் தொலைக்காட்சி வசதி அழிப்பறை குளியலறை வசதி சுடுநீர் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட நீர் போன்ற பல்வேறு அதிநவீன வசதிகளுடன் கூடிய அறைகள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய சிறப்புக்குரிய ஒன்று தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் சித்த மருத்துவக் கல்லூரி பல் மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் கோரியிருப்பதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் திருச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் நிறைவுற்ற மறுசீரமைப்பு பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக அவர் தொடங்கி வைத்தார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அம்மருத்துவமனை வளாகத்தில் நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடம் அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் திறக்கப்படும் என்று கூறினாா் தமது அமைச்சரவையில் எரிசக்தி துறை அமைச்சராக செயல்பட திரு கிறிஸ் ரைட்டை தாம் தேர்வு செய்திருப்பதாக அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு டொனால்டு டிரம்ப் தெரிவித்துள்ளார் லிபர்ட்டி எனர்ஜி நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிறுவனராக திரு கிறிஸ் ரைட் இருந்து வருகிறார் அமெரிக்காவின் எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தியை அதிகப்படுத்தும் டிரம்பின் முடிவிற்கு இவர் ஆதரவளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான செனகலில் இன்று நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது இந்த தேர்தலில் நாற்பத்தி கட்சிகள் போட்டியிடுவதாக அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன தமிழ்நாடு புதுச்சேரி காரைக்கால் மற்றும் கேரளாவின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது மேலும் பரவலாக இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது இதற்கிடையே தமிழகத்தின் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்திருப்பதாகவும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மழை பதிவாகி இருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கிடையே நீலகிரி மாவட்ட மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்பிடிப்பு பகுதியிலான நீலகிரி மாவட்டம் மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் காரணமாக பவானி ஆறு மற்றும் மாயாற்றில் நீர்வரத்து அதிகரித்து அணைக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது நேற்று அணைக்கு நீர்வரத்து மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு கன அடியாக இருந்த நிலையில் இன்று நீர்வரத்து ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது இன்று காலை நிலவரப்படி பவானிசாரணை நீர்மட்டம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு ஏழு அடியாகவும் நீர் இருப்பு இருபத்தி ஆறு புள்ளி மூணு டிஎம்சியாகவும் உள்ளது ஈரோடு மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் பரவலாக மழை பெய்து வருவதால் அணையிலிருந்து பவானி ஆற்றில் தண்ணீர் தரப்பு நிறுத்தப்பட்டுள்ளது கீழ்பானி வாய்க்கால் பாசனத்திற்காக ஆயிரம் கண்ணடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது பவானிசாகர் அணையின் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பாசன விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக ஹொகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது மேலும் மேதூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு ஒன்பதாயிரத்து நூற்றி ஐம்பத்தி நான்கு கண்ணடியாக அதிகரித்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கோஸ்டாரிக்கா ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ராணி இரண்டாம் இடம் பிடித்தார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் கொலம்பியாவின் ரொனால்டோ பலோமினா பதினொன்று எட்டு ஏழு பதினொன்று பதினொன்று மூன்று பதினொன்று ஆறு என்ற செட்கணக்கில் அவரை தோற்கடித்தார் ஆசிய சாம்பியன் கோப்பை மகளிர் ஹாக்கி போட்டிகள் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது ப்ரோ கபடி லீக் போட்டிகள் இன்று நடைபெறும் ஆட்டங்களில் ஹரியானா தமிழக அணியையும் ஜெய்ப்பூர் புனே அணியையும் எதிர்கொள்கின்றன மீண்டும் தலைப்புச் செய்திகள் நைஜீரியா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் திரு போலா அகமட் டினுபூவை சந்தித்து இருதரப்பு உறவை மேம்படுத்தும் விதமாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார் ஒளியை விட அதிக வேகத்தில் செல்லும் ஏவுகணை சோதனையின் வெற்றி வரலாற்றுச் சிறப்புமிக்கது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு சிங் கூறியுள்ளார் தமிழகத்தில் நடுத்தர குடும்பத்தினர் பயன்பெறும் விதமாக அரசு மருத்துவமனைகளில் கட்டண படுக்கை வசதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளாா் தமது அமைச்சரவையில் எரிசக்தித்துறை அமைச்சராக செயல்பட திரு கிறிஸ் ரைட்டை தாம் தேர்வு செய்திருப்பதாக அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் கோஸ்டாரிக்கா ஓபன் ஸ்குவாஷ் போட்டிகள் இந்தியாவின் வீர் சோட்ரானி இரண்டாம் இடம் பிடித்தார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது